ஒவ்வொரு இடத்துலையும் கருப்பு ஆடுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர்ஸ் வந்து நம்மளை சுற்றி இருந்துகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இல்லைங்களா, அந்த தவெக கட்சியில் இருக்கக்கூடிய கருப்பு ஆடுகள் வெளியே வந்ததுக்கு அப்புறம் எக்ஸ்போஸ் ஆகிறது. அது முக்கியமாக நமக்கு பதவி கிடைக்கல, பதவிக்காக ஒரு இடத்துக்கு போய் பதவி கிடைக்கலன்னு உடனே அந்த இடத்த வந்து குறை சொல்றது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பண்ணிக்கிட்டே இருக்காங்க. முக்கியமாக திமுக வந்து பார்த்தீங்கன்னா தாவேக்காவை வெளுத்துறதுக்கு தாத்தா காலத்து ஐடியாவை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்து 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 சலிச்சிடுச்சு ப்ரோ அப்படிங்கிறவங்க நிறைய பேர். ஸோ அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். Welcome to the channel. நானும் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கருப்பாடுகள், பிளாக் ஷிப், இந்த இந்த வார்த்தையை நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? நம்ம ஆஃபீஸில், நம்ம வீட்டில், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், நம்மளுடைய ஃபேமிலி சர்க்கிளில், நம்மளுடைய ஊர்களில் நம்ம கூடயே இருப்பாங்க. நம்ம கூடயே இருந்து நம்மளுடைய சலுகைகள் எல்லாமே அனுபவிச்சுப்பாங்க. நமக்கான நம்ம எல்லா இம்பார்ட்டன்ஸும் அவங்களுக்கு கொடுப்போம். நம்ம கிட்ட இருந்து வாங்குற வரைக்கும் நிறைய வாங்கிட்டு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன ஆவாங்கன்னா, நம்ம கிட்ட இருந்து வெளியே போயிட்டு நம்ம கிட்ட இவ்வளோ நாள் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அது எல்லாமே மறந்துட்டு நம்மளே குறை பேசுவாங்க. இவங்க அப்படி பண்ணிட்டாங்க, அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, அவங்க அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்கன்னு நம்மளை வச்சு குறை சொல்லி அவங்க வந்து வாழ்க்கையை நடந்துகிட்டு இருப்பாங்க. இது வந்து எல்லாருடைய லைஃப்லையும் இந்த கருப்பாடுகளை நம்ம வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் கடந்து போயிட்டே இருப்போம். அதே மாதிரி அரசியல் கட்சிகள், தமிழ்நாட்டுக்கூடிய அரசியல் கட்சிகளில் நிறைய கடு கருப்பாடுகளை இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே பார்த்துருப்பாங்க. அது வந்து எந்த கட்சியுமே அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. தமிழ்நாட்டில் எத்தனை கட்சிகள் இருக்கோ அத்தனை கட்சிகளும் கருப்பாடுகளை பார்த்துருப்பாங்க. இந்த கருப்பாடுகளை வச்சு அரசியல் பண்ணுறது உண்மையாகவே ஒரு டெக்னிக். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலண்டு பழசா போன ஒரு தாத்தா காலத்து டெக்னிக் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து ஒரு கட்சி வந்து ஆரம்பிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப நாள் ஒரு இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகியை இவங்க பக்கம் இழுத்து அவங்கள வச்சே அந்த கட்சிக்கு ஆப்போசிட்டாக பேச வைப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ எனக்கு விவரம் தெரிஞ்சு கட்சி ஆரம்பித்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது நிறைய எழுச்சி இருந்துச்சு. அவர் கூட நிறைய பேர் அவருடைய சினிமா வாழ்க்கையில நண்பர்களாக இருந்தவங்க எல்லாமே அவர் கூட பயணிச்சாங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவர்களுடைய நண்பர்னு சொன்னக்கூடிய அவருடைய அதிதீவிர ரசிகர்கள், அவருடைய கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் எங்கள் தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க எல்லாருமே. ஒரு பீரியடுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தவங்களும் அவருக்கு துரோகம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதை நம்ம கண்கூடாக பார்க்க முடிஞ்சது. கண்டிப்பாக அந்த துரோகத்தாலேயே விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே, ஸ்டேஜுக்கு மேலே அவர் வந்து மனதளவிலும் உடலளவிலும் ரொம்ப வந்து வலுவிழந்தார்.
இது வந்து தாத்தா காலத்து டெக்னிக் தான் உண்மையாகவே. ஏன் அப்படின்னா, இது மாதிரிலாம் பண்ணோம் அப்படின்னா அந்த கட்சியில இருந்தவங்களே வந்து வெளியே வந்து அவங்கள தப்பா பேசினாங்க அப்படின்னா அப்ப அந்த கட்சியோடைய நிலைமை பாருங்க எப்படி இருக்குன்னு அவங்கள குறை பேசலாம் இல்லைங்களா? அதுதான் இங்கே முக்கியமாக காரணமாக பார்க்கப்படுது. இப்போ அதே மாதிரி தான் விஜய் அவர்களுக்கு நிறைய கருப்பாடுகள் உள்ள இருந்து ஒவ்வொன்றா வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களை பற்றிலாம் பேசக்கூடாது அப்படின்னு நான் ஒரு ஒரு கோடு போட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் சோசியல் மீடியாவில் பார்க்கும் பொழுது இந்த பிழைப்பு எதுக்குங்க, எதுக்குங்க இந்த சாப்பாடு சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க தோணுது. லிட்டரலாக இந்த மாதிரி ஆட்கள் எந்த கட்சியில் இருந்தாலுமே அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா களை எடுக்கப்பட வேண்டியவர்கள் தான். அது வந்து திமுகவாக இருந்தாலும் சரி, தாவைக்கா இருந்தாலுமே சரி. என்ன நம்பிக்கை துரோகம் பண்ணுறது இதுக்கு பெயர் தான். இப்போ வந்து வைஷ்ணவி அப்படிங்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், விக்னேஸ்வரன் அப்படிங்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வைஷ்ணவி வந்து இந்த சோசியல் மீடியாவில் பிரபலமானவங்க. தவெக கட்சியில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்க அம்மா டிஎம்கேல இருந்தாங்க. இவங்க தவெக தான் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கட்சியில் பெரிய பொறுப்புலாம் கிடையாது. ஆனால் பொறுப்பு கிடைக்கல அப்படின்னு உடனே கட்சியிலேருந்து வெளியே வந்து அவங்க வந்து எக்ஸ்போஸ் ஆக ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி விக்னேஸ்வரங்கிறவர் பார்த்தீங்கன்னா தாவேக்காவுடைய செய்தி தொடர்பாளர் அப்படிங்கிற மாதிரி இந்த மீடியாக்கள்லாம் உட்காந்து அவர் தான் டிபேட் பண்ணிட்டு இருப்பாரு. அவருக்கும் சரியாக பொறுப்பு வழங்கல அப்படின்னு அவரும் கட்சியிலேருந்து வெளியே வந்து இப்போ வந்து அவங்கள வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு அவரே அவங்க எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுடைய ஒரு கட்சியில் நம்ம பயணிக்கிறோம், ஒரு கோட்பாடுகளை நம்ம பயணிக்கிறோம், ஒரு கொள்கையை நம்ம பின்பற்றுறோம் அப்படின்னா நீங்கள் கட்சியில் சேர்ந்த உடனே உங்களுக்கு பொறுப்பு தூக்கி கொடுத்துடணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது எந்த மாதிரி மனநிலை? நீங்கள் ஒரு கட்சியில் சேவை செய்ய வந்திருக்கீங்க, அந்த கட்சியில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களுக்கும் பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்னா அந்த கட்சி எங்கே போகும்? இது வந்து அனைத்து கட்சிக்கும் இந்த டேக் டேக்லைன் வந்து பொருந்தும். அப்போது கட்சியில் சீனியர்ஸ் இருப்பாங்க, கட்சியில் உங்களுக்கு முன்னாடி இணைஞ்சவங்க இருப்பாங்க, கட்சிக்கு முன்னாடி அது இயக்கமாக இருந்திருக்குங்களா, அப்போ அதுலேருந்து பயணிச்சவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு ஈகோவாக இருக்கும், உங்களுக்கு வந்து அந்த பாப்புலாரிட்டி கிடைக்கல அப்படின்னு உங்களுடைய சுயலாபத்துக்காகவும் சுயநலத்துக்காகவும் நீங்கள் ஒரு இடத்துல இருந்து அது நீங்கள் கிடைக்கல உடனே வெளியே வந்து அவங்களே நீங்கள் வந்து குற்றம் சாட்டுறது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? அப்போ இந்த மாதிரி பிழைப்பு பிழைப்புறதுக்கு நீங்கள் வந்து சும்மாவே இருந்துட்டு போயிடலாமே. அப்புறம் எதுக்கு நான் வந்து ஒரு போராளி, நான் ஒரு சமூக நீதி ஆளன் அப்படிலாம் எதுக்கு நீங்கள் வந்து பேசணும்? ஸ்ட்ரெயிட்டாகவே நீங்கள் சொல்லிட்டு போகலாமே, நான் டீல் தான் பண்ணுறேன், ஏன்னா பணத்துக்காக தான் வந்திருக்கேன், நான் பொறுப்பாக தான் வந்திருக்கேன், இதை வச்சு நிறையா வெளியே சம்பாதிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் வெளிப்படையாக பேசிட்டே வரலாமே. அது இதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து ஒரு சோஷியல் சாயம் பூசிக்கிட்டு அதுக்குள்ளே ஒரு கேம் ஆடிக்கிட்டு, திரும்பவும் சொல்கிறேன், தாத்தா காலத்து டெக்னிக்கு நிறைய பேர் இதுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்களே உங்களுடைய தரத்தை தாழ்த்திக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அது வைஷ்ணவி அவர்களுக்காக இருந்தாலும் சரி, விக்னேஸ்வரன் அவர்களுக்காக இருந்தாலும் சரி, ரெண்டு பேத்துக்குமே இது பொருந்தும். சரி, இப்போ விஜய் அவர்கள் அரசியல் எப்படி காலி பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக கட்சியை சேர்ந்தக்கூடிய official speaker, honourable official speaker Appavu அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. ஒரு ஸ்பீக்கர், ஒரு எம்எல்ஏ ஒரு ப்ரெஸ் மீட் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. ரொம்ப அபத்தமாக இருக்குது பார்க்குறதுக்கு. விஜய் அவர்களுடைய அம்மா வந்து கிறிஸ்டியன், ஸோ கிறிஸ்டியன் வாக்குகளை கவர்றதுக்காக பாஜக அவங்கள வந்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த ஜோசப் விஜய் அப்படின்னு டேக்லின்னு சொல்லி பேசுறதும் திமுக மேடைகளில் போஸ் வெங்கட் மாதிரி ஆட்கள் எல்லாமே அப்போ இந்த மத அரசியல் பேசுறதுக்கு பாஜக இருக்காங்க. அப்ப அதையே நீங்களும் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் பாஜகவுக்கும் என்ன வித்தியாசம்? ஸோ அப்ப விஜய் அவர்கள் சொன்னது பாசிசம் பாஜ பாசிசமும் பாயாசமும் ஒன்று தானே அப்படிங்கிறது இங்க ப்ரூஃப் ஆகுது இல்லைங்களா? அப்ப நாகரிக அரசியல் அப்படிங்கிறத தாண்டி தனி மனித தாக்குதல் அப்படிங்கிறத வந்து இவங்க முன்னெடுக்கிறாங்க. அதை நம்ம சோசியல் மீடியாக்களை பார்க்க முடியும். ஐடி விங் வச்சு அதை பண்றாங்க. அஃப்கோர்ஸ் எல்லா கட்சிகளிலுமே இந்த சோசியல் மீடியாக்கள் ஐடி விங்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கட்சி சார்ந்த விஷயங்களை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுங்க, உங்க கட்சியை சார்ந்த விஷயங்களை நீங்கள் மக்களோட கொண்டு சேருங்க. ஆனால் இன்னொரு கட்சியை சார்ந்தவங்களை வந்து விமர்சனம் பண்ணி தான் நம்ம அதுல இருந்து முன்னேற நினைச்சீங்கன்னா ஒரு கட்டத்தில் நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா காணாமல் போயிடுவீங்க. சோசியல் மீடியா மட்டும் உலகம் கிடையாது நண்பர்களே. அதை தாண்டி கள அரசியல்னு ஒன்று இருக்குது. களத்தில் மக்கள் என்ன பண்ணுறாங்க, என்ன யோசிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் பண்ணுறது, நீங்கள் பேசுறது எல்லாமே ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு ஆதாரமாக இருக்க போகுது. அது எல்லாருமே மக்கள் பார்த்துட்டு தான் இருக்க போகிறாங்க. அதுக்கப்புறமா ஆ ராசா அவர்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார், அதையும் நான் பார்த்துருந்தேன். திமுக கட்சி சேர்ந்த ஆ ராசா அவர்கள் துணை கொள்கை பரப்பு செயலாளர் நினைக்கிறேன் நான். என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல்வர் சாரி கேட்டுட்டாரு, யார் சாரி கேட்பா அப்படின்னு கேட்கிறாரு. பத்திரிகையாளர் அவங்க கேள்வி கேட்குறாங்க, ஒரு பெண். அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இருபத்தஞ்சாவது மரணத்துல தான் சாரி கேட்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நியாயமான கேள்வி தானே. விஜய் அவர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணும் பொழுது நீங்க வந்து அட்லீஸ்ட் சாரி கேளுங்க, அதாவது நீதி தான் வேணும் ஃபர்ஸ்ட், அதை டிக்ளேர் பண்ணிட்டாரு. அது வந்து அரசியல் புரிதல் ஒவ்வொரு இல்லை ஒவ்வொருத்தவனுக்கும் அந்த அர்த்தம் புரியும். நீதி தான் வேண்டும் டிக்ளேர் பண்ணிட்டாரு. ஆனா நீதி வேணும், அட்லீஸ்ட் அஜித்குமாருக்கு சாரி சொன்னீங்க இல்லைங்களா, அந்த சாரியை மற்ற இருபத்தி நாலு பேத்துக்காவது சொல்லுங்க, அதையாவது சொல்லுங்க, நீதி நீங்க அப்புறமா வாங்கி கொடுங்க. ஸோ இந்த டேக்லைனை புரிஞ்சிக்காம ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நீதியும் கேட்குறாரு, ஒரு பக்கம் சாரியும் கேட்குறாரு அப்படின்னு சுத்திக்கிட்டு, இன்னொரு பக்கம் மூணு நிமிஷம் தாங்க பேசுறாரு அவரு அப்படிங்கிறாங்க. ஏன் மூணு நிமிஷம் பேசினா என்ன? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாருமே மோஸ்ட்லி ஒரு முப்பது நிமிஷம் பேசக்கூடிய ஆட்கள் தான். பேசி பேசி என்ன சாதிச்சிங்க? பேசி பேசி தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தி மக்களுடைய பணத்தை சுரண்டி ஊழல் பண்ணி இங்க இருக்கிற மக்கள் தலையில மிளகா தான் அரைச்சிட்டு இருக்கீங்க இன்னும். அப்போ பேசுனா அந்த பிரச்சனை தீருதா? நீங்க பேசுறீங்களே, இப்போ வந்து இப்போ முதலமைச்சர் இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியா இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டாஸ்மார்க் ஒழிக்க வேண்டும் அப்படின்னு போராட்டம் பண்ணாரு. இப்போ அவர் அம்ம அவர் வந்து முதலமைச்சர் ஆயிட்டாரு. டாஸ்மார்க் ஒழிச்சிட்டாங்களா? அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, இந்த லாக்அப் டெத்துக்காக போராட்டம் பண்ணாரு. இப்போ லாக்அப் டெத் அவர் ஆட்சியில இருபத்தஞ்சு நடந்திருக்கு, ஒழிச்சிட்டாங்களா அதை? இல்லை. அதுக்கப்புறமா என்ன, ஏழை எளிய மக்கள், பெண்களுக்கான பாதுகாப்பு, இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. இதெல்லாம் இப்போ நடக்காம இருக்கா? அந்த விலைவாசி உயர்வு, மின்சார கட்டணத்தை எத்தனை டைம் உயர்த்திருக்காங்க, விலைவாசி எப்படி உயர்ந்திருக்கு, இது எல்லாமே அவங்க பேசி பேசி பண்ணது தான். ஆனால் பேசிட்டாங்களா? நீட் நீட் ஒழிக்கிறது ரசி ரகசியம் எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இப்போ கேட்டால் மத்தியில் ஆள்றது பாஜக, அது முன்னாடி உங்களுக்கு தெரியாதா? அப்போ அது முன்னாடி நீங்கள் சொல்லியிருக்கணுமா இல்லையா? அப்போ யாரை ஏமாத்துறீங்க? இப்போ பேசி பேசி மக்களை ஏமாத்தி தானே ஆட்சிக்கு வந்திருக்கீங்க, ஆட்சிக்கு வந்திருக்கீங்க, ஆட்சிக்கு வந்திருக்காங்க.
அப்போது மூன்று நிமிஷம் பேசினாலும் அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைக்குதா? முப்பது நிமிஷம் பேசினாலும் சரி, மூணு நிமிஷம் பேசினாலும் சரி, அங்கே தேவை சொல்யூஷன் தான். எத்தனை நிமிஷம் பேசுறாங்க அந்த அரசியல் கிடையாது. அப்படி பேசுறது மட்டும் தான் அரசியல் அப்படின்னா பட்டிமன்ற பேச்சாளர்களும் பேச்சாளர்கள் மட்டும்தான் அரசியல் தெரியணும். மற்ற யாரும் அரசியல் பண்ணவே முடியாது இங்கே தமிழ்நாட்டில். அதுக்கப்புறமா இன்னொரு குற்றச்சாட்டுகள், இதெல்லாம் பார்க்கும்பொழுது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எழுபத்தைந்து ஆண்டுகால ஆலமர கட்சிக்கும் திராவிட கட்சிகளுக்கும் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்வம் விஜய் அவர்களை வந்து தூண்டுறதுக்கு. அப்படியே அழகா பேசுவாங்க. நாங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதி, சமத்துவம் பேசக்கூடிய ஆட்கள், நாங்கெல்லாம் பெண்ணியம் பேசக்கூடிய ஆட்கள், நாங்களாம் வந்து பாதுகாவலர்கள் அப்படிலாம் அப்படியே அழகா பேசுவாங்க. ஆனா அப்படியே பார்த்தீங்கன்னா ஒன் சைடட். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியை போட்டு மோஸ்ட்லி இங்க இருக்கக்கூடிய முக்காவாசி யூடியூப் கிளி கிளி கிழிச்சாங்க. ஏன்? ஆளுங்கட்சி தப்பு செஞ்சா ஆளுங்கட்சி தான் திட்ட முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப இருக்கிற ஆளுங்கட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடி திட்டின எந்த யூடியூபரா திட்டுறாங்களா? அட்லீஸ்ட் ஒரு கண்டனம் தெரிவிக்கிறாங்களா? அப்போ நீங்க வந்து நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்லல, பேசுங்க. ஆனா ஆமாங்க நான் இந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்றேன், ஆதரவாளர்னு சொல்லிட்டு பேசுங்க. அது என்ன பத்திரிகையாளர்கள் போர்வையில ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்றது? இது எல்லா கட்சிக்கும் இருக்குது, not only for D M K, எல்லா கட்சிக்கும் இது இருக்கு. அப்போ இங்க பிரச்சனை என்னன்னா, இங்க ஆல்டர்னேட்டிவா யாரும் வந்துடக்கூடாது, தமிழ்நாட்டை யாரும் மற்றவங்க வந்து ஆண்டக்கூடாது. அப்படியே பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுடைய அந்த நீங்க பண்ண எல்லா தப்புமே தெரிய தெரிஞ்சிடும். ஏடிஎம்கே ஏன் எதிர்த்து பேசல விஜய் அவர்கள்? ஏடிஎம்கே ஏன் எதிர்த்து பேசணும்? ஏடிஎம்கே எதிர்த்து பேசி ஏடிஎம்கே விமர்சனம் பண்ணி தான் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு. அப்ப இந்த ஆட்சியில் என்ன தவறு இருக்கோ அதை தான் எதிர்த்து பேச முடியும். அவர் கிளியரா டிக்ளேர் பண்ணியிருக்காரு இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏடிஎம்கே ஏன் எதிர்த்து பேச வேண்டும்? இங்க இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க, இங்க இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில ஆக்டிவிட்டிஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம நினைச்சா என்ன வேணா பண்ணலாம், நம்ம நினைச்சா என்ன வேணா பண்ணலாம், மக்களை ஈஸியா வந்து மடைமாற்றி விடலாம், மக்களை ஈஸியா ஏமாத்திடலாம். அப்படியே வந்து விஜய் அவர்களை வந்து ஒரு பெயிண்ட் டப்பா தூக்கிட்டு வந்து சாயம் பூசி அவரை வந்து வீட்டுக்கு அமுச்சிடலாம் அப்படின்னு தப்பா கணக்கு போடுறீங்க. உங்க கணக்கு எல்லாமே தவிடுபடியாக போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதுக்கான காலம் வெகு தொலைவில் கிடையாது. ஏன்னா விஜய் அவர்களுடைய அந்த வே ஆஃப் ஸ்டைல் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கு. ஏன்னா நிறைய பேர் இங்கே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற விமர்சனங்கள் அதிகமாக பேசணும், அதிகமாக வந்து களத்தில் இறங்கி போராடணும் அப்படின்லாம் சொல்றாங்க. எஸ், களத்துக்கு வரணும், களத்துக்கு வந்தாதான் ஒரு தெரு எப்படி இருக்கு, ஒரு வீடு எப்படி இருக்குன்னு எல்லாம் தெரியும். ஆனால் இந்த களத்துக்கு வந்தவங்க எல்லாருமே அதை மற அதை வந்து பார்த்தீங்கன்னா சரி செஞ்சாங்களான்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விதான். பட் விஜய் அவர்கள் கண்டிப்பாக பண்ணுவார் நான் நம்புறேன் நான். ஏன்னா அவர் பண்ணக்கூடிய அரசியல் எதையுமே வந்து அரசியலாக்காம, எதையுமே வந்து ஒரு பாப்புலாரிட்டிக்காக கிரியேட் பண்ணாமல் உண்மையாகவே மக்களுடைய நலனுக்காக பண்ணுற விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக காமன் மேன்ஸ்க்கு புரியும். நீங்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிங்க, கட்சியோடைய வாக்கு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் இருக்கலாம், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கலாம். ஆனால் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க போகிறது காமன் ஓட்டர்ஸ் மட்டும்தான். எந்த கட்சியும் சாராத அவங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு அந்த மாதிரி மனநிலையில் இருப்பாங்க. அவங்க வந்து லாஸ்ட் அந்த இந்த கூட்டணிலாம் சே அலையன்ஸ்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களுடைய தேர்தல் ஒரு வாக்குறுதி கொடுப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இந்த ஆட்சி காலத்தில் என்ன நடந்திருக்கு, அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் அனலைஸ் அந்த ஓட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய ஓட்டு தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். அஃப்கோர்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸுடைய வெற்றி தோல்வியும் தீர்மானிக்கும். எந்த கட்சியும் சாராத வந்து காமன் ஓட்டர்ஸ் அவங்களுடைய ஓட்டும் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். இது வந்து மோஸ்ட்லி அதிகமாக tvk இருக்கிறதா நிறைய நம்ம கருத்து கணிப்பு பார்க்க முடியுது. கண்டிப்பாக இன்னும் களத்தில் ஃபோர்ஸாக இறங்கி அவங்க இன்னும் போய் சேர்த்தாங்க அப்படின்னா இதை வந்து கண்டிப்பாக அவங்க சாத்தியமாக்க முடியும். நிறைய கால்குலேஷன் பண்ணாங்க. எனக்கு என்னுடைய வீட்டில் கூட சொன்னாங்க, இப்போ நம்ம தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மினிஸ்டர் இருக்காரு, ஆனால் அவரை தாண்டி யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டார். இப்போ நான் சொன்னேன், அப்போ நம்ம வீட்டில் இருக்கிறது நாலு பேர், போன எலெக்ஷனில் அவர் தான் ஓட்டு போட்டோம், இப்போ இந்த எலெக்ஷனில் அவர் தான் ஓட்டு போட போகிறோம்னு கேட்கும்போது அட்லீஸ்ட் மூணு ஓட்டு வந்து கிடையாது விஜய் அவர்களுக்கு போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்திருக்கும். அப்போது அதே மாதிரி எல்லார் வீட்லேயுமே அந்த மனநிலை வந்திருக்குமா இல்லைங்களா? நீங்கள் எத்தனை டைம் மினிஸ்டர்ஸாக இருக்கலாம், நீங்கள் எத்தனை டைம் எம்எல்ஏவாக இருக்கலாம், ஆனால் என்ன பண்ணீங்க அந்த தொகுதிக்கு, அந்த மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேள்வி ஒன்று இருக்கு இல்லைங்களா? அப்போ அங்கே வந்து நீங்கள் வந்து கட்சிக்காரனாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து சாதிக்காரனாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து உங்களுடைய சொந்தக்காரனாக இருந்தாலுமே சரி, அப்போ அங்கே மக்கள் நலன் கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய ஓட்டர்ஸாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு கண்டிப்பாக மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ கருப்பாடுகளுடைய வேலை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்து பார்த்து பழகிட்டோம். ஸோ நீங்கள் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு தான் அது பின்விளைவுகளாக வந்து முடிய போகுது. அது உங்களோட நல்ல பேருக்கு ரொம்ப தப்பான ஒரு விஷயமா முடிஞ்சும். உங்களுடைய ஃபியூச்சருக்கு சொல்கிறேன் நான். ஸோ நம்ம ஒரு களத்தில் இருக்கோம் அப்படின்னா நியூட்ரலாக இருக்கணும். நியூட்ரலாக இருக்கிறதா மட்டும்தான் ஒரு பத்திரிகையாளனுக்கு அழகு. கண்டிப்பாக அது உண்மையாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான். ஸோ கருத்துக்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுங்க, அப்போ தான் உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். நானும் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.